ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா திராட்சை ஜூஸ். திராட்சை ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க திராட்சை ஜூஸ் எப்படி போடுறதுன்னு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேஸ் வந்து டெய்லியுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் ஃபேஸ் வந்து க்ளோ ஆயிரும், நல்லா ஒயிட் ஆயிருவீங்க ரொம்ப. அப்புறம் ரத்தம் நல்லா ஊறும். இந்த பிளாக் கிரேப்ஸ் கருப்பு திராட்சை வந்து ரத்தம் நல்லா ஊறும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன். பாய்.